எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி மார்னிங் வந்து எழுந்து கோலம் போட்டாச்சு. தீபத்தோட விளாக் தான் பார்க்க போகிறோம். தீபத்தன்னைக்கு கார்த்தால இந்த மாதிரி கோலம் போட்டாச்சு. இப்போவே வந்து கோலம் போட்டு முடித்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா பிசு பிசுன்னு ஒரு மாதிரி சாரல் மாதிரி ஒரு தூறல் வர வர ஆரம்பிச்சிடுது. ஸோ சாயந்தரம் வரைக்கும் கோலம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல. அதனால் கார்த்தால எழுந்து கோலம் போட்டாச்சு. ரொம்பவே அழகாக சூப்பராக நம்ம வந்து நெளியில் வந்து போட்டிருக்கோம். எட்டு எட்டு இழை இது வந்து ஓரத்தில் ரெண்டு கோடு, நடுவில் வந்து நாலு கோடு உள்ள மாதிரியான நெளியில் வந்து கோலம் போட்டிருக்கோம். ஒரு ஏரோப்ளேன் மாடலில் போட்டிருக்கோம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. மழை வராமல் இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் ராத்திரி பூரா விடிய விடிய மழை அப்படிங்கிறதுனால இப்போ கொஞ்சம் மழை விட்டுருக்கு அப்படிங்கிறதுனால இதை வந்து எடுத்திருக்கோம். இதை தொடர்ந்து நம்ம ஒவ்வொன்றா இன்றைக்கி விளாகில் வந்து என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நீங்களும் இந்த மாதிரி அழகாக கோலம்லாம் போட்டு செலிப்ரேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் வந்து படித்து தெரிஞ்சுக்கிறேன். அடுத்தது என்ன அப்படிங்கிறதும் பார்க்கலாம். அடுத்தது இன்றைக்கி விளாகில் வந்து பார்த்திங்கன்னா ராத்திரியே வந்து கோலம்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சிட்டோம். பரணி தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறதுனால காத்தாலே வந்து ரெண்டு விளக்கு, ஒரு மூணு விளக்கு வந்து பரணி தீபம் ஏற்றியாச்சு. மேலே வந்து ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு, கீழே வந்து அகல் விளக்கில் தான் நம்ம ஏற்றணும் கண்டிப்பாக அப்படிங்கிறதுனால அகல் விளக்குலேயும் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் வாசல்லையும் ஒரு விளக்கு ஏற்றி வச்சாச்சு. பயங்கர மழையாக இருக்குது. எப்படி வந்து இன்றைக்கி தீபத்துக்கு விளக்கேற்ற போகிறோம் அப்படின்னு தெரியல. நிறைய விளக்குகள் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பட் எப்படி ம மழை விட போகிறது, எப்படி ஏற்ற போகிறோம் அப்படின்னு தெரில. ஆனால் கண்டிப்பாக பரணி தீபத்தன்னைக்கு காத்தால நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய அகல் விளக்கில் நிறைய எண்ணெய் விட்டு விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிறது தான் வந்து முறை. அதனால் அதையும் வந்து ஏற்றியாச்சு. இதை முடிச்சுட்டு அடுத்தது காஃபி போட்டுக்கலாம். அடுத்தது பால் காய்ச்சியாச்சு. இப்போ வந்து டம்ளரில் டிகாஷன் சர்க்கரையெல்லாம் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து காஃபியை கலந்துட்டு காஃபி குடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒவ்வொரு வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எப்போவுமே சொல்கிற மாதிரி ஃபில்டர் காஃபி தான். எப்போவும் ராத்திரியே வந்து நான் வந்து டிகாஷன் போட்டு வச்சுருவேன் ரெடியாக. பயங்கர குளிர் மழையாக இருக்குது அப்படிங்கிறனால இப்போ அடிக்கடி சூடாக ஏதாவது குடிக்கணும் அப்படின்னு தோன்றுறது. இப்போது காஃபி கலந்துட்டு அடுத்தது வந்து நம்ம என்ன அப்படிங்கிறதையும் ஒவ்வொரு வேலையாக பார்க்கலாம். அடுத்தது இன்றைக்கி விழாக்கில் வந்து கார்த்திகை தீபத்துக்காக பொரி உருண்டையும் சின்னதாக அதிலே வந்து பருப்பு தேங்காயும் பிடிச்சிட்டோம். ரொம்பவே சூப்பராக அழகாக பிடிக்கிறதுக்கு வந்திருக்கு. ஆறினா கூட திருப்பி வந்து பிரிச்சுட்டு பிடிக்கிற அளவுக்கு பாகுபாதம் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குது. நல்ல பாகு வெல்லமாக வாங்கினோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஆறினதுக்கப்புறம் கூட பிரித்து பிடிக்கிறதுக்கு நன்னா வரும். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. ஒரு இருபத்தோரு உருண்டை கிட்ட இந்த மாதிரி பிடிச்சிருக்கேன். ஒரு ஜோடி பருப்பு தேங்காயும் இதிலே வந்து சாஸ்திரத்துக்கு சின்னதாக பண்ணணும் அப்படின்னு சொல்லுவா இல்லையா, அதனால் அதிலே வந்து சின்னதாக குட்டியாக ஒரு பருப்பு தேங்காயும் பண்ணிட்டோம். இதான் உங்கள்கிட்ட சரி இதையும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
அடுத்தது இன்றைக்கி வந்து தீபம் விலாகில் மத்தியானம் என்ன சமையல் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வந்து நட்ஸ் எல்லாம் சேர்த்து அரைச்சி விட்டு பாயசம். அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி, ஒரு கைப்பிடி பாதாம், ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி, ஏலக்காய், நல்லா ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து அரைச்சிடணும். அரிசி பருப்பு இதெல்லாம் வந்து நட்ஸ் எல்லாம் நல்லா வந்து முன்னாடியே நம்ம ஒரு மணி நேரம் முன்னாடி ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணியை கொதிக்க வச்சு இந்த அரைச்ச விழுதியும் சேர்த்துட்டு நம்ம வந்து நைஸாக நல்லா அரைச்சி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அதை கொதித்ததுக்கப்புறமா தண்ணியை கொதிக்க வச்சு அதில் அரைச்ச விழுதை சேர்த்து நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம வந்து வெல்லம் போட்டு நல்லா ஒரு கொதி விட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான நட்ஸு பாயசம் ரெடி. இதுக்கு வந்து முந்திரி திராட்சை எதுவும் தேவையில்லை. நம்ம எண்ணெய் ஏற்கனவே ஊற வச்சு அரைச்சி போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால நட்ஸு பாயசம். அதுக்கப்புறம் வந்து கேரட் தயிர் பச்சடி, முட்டைக்கோஸ் தேங்காய் போட்டு கறி, மகா நைவேத்தியத்துக்கு சாதம், பருப்பு, நெய், அதுக்கப்புறம் குடமிளகாய் சாம்பார், உளுந்து வடை. இன்றைக்கி மத்தியான சமையல் வந்து இதுதான். நீங்களும் இந்த மாதிரி பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி மத்தியான சமையல் இதுதான் வந்து கார்த்திகை தீபத்துக்கான ஸ்பெஷல் சமையல். அடுத்தது என்ன அப்படிங்கிறதையும் இதோட சேர்த்து நம்ம சாயங்காலம் என்ன பூஜை பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதெல்லாம் சமைச்சிட்டு சாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணியாச்சு. சாமிக்கிட்ட கோலம் போட்டு பூ வச்சு எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணி காக்காய்க்கும் வந்து சாதம் பருப்பெல்லாம் வந்து எல்லாமே வச்சாச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு அடுத்தது சாயங்காலம் வந்து விளக்கேற்றுறதுக்கான ஏற்பாடுகள்லாம் நம்ம பண்ணணும். நீங்களும் இந்த மாதிரி தான் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன அப்படிங்கிறதையும் இதை தொடர்ந்து பார்க்கலாம்.
நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய சுகராந்தகாய திரிகாக்னிகாலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நம. அகோரேभ्यो தகோரேभ्यो கோரகோரதேभ्यः சர்வேभ्यो சர்வசர்வேभ्यो நமஸ்தஸ்த ருத்ரரூபேभ्यः தத்புருஷாய மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ரः பிரச்சோதயாத். ஈசானः சர்வவித்யானாம் ஈஸ்வரः சர்வபூதானாம் பிரம்மாதிபதிः பிரம்மணோதிபதிः பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவோம்.
ம்.
நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிகாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமः. ஈசானः சர்வவித்யானாம் ஈஸ்வரः சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோ சிவோஸ்து சதா சிவோம். ஓம் தேவா தேவே ச வித்மஹே தயாதிமூர்த்திராய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். அருணாச்சல சிவ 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 உண்ணாமலையும் அருணாச்சல சிவ உண்ணாமலையும் அருணாச்சல சிவ அண்ணாமலையாருக்கு அரோகரா அண்ணாமலையாருக்கு அரோகரா அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ. தத்தேன அபிரந்தமுத்திரமதி பிராணாய ஸ்வாஹ, அபனாய ஸ்வாஹ, வியனாய ஸ்வாஹ, உதனாய ஸ்வாஹ, மனாய ஸ்வாஹ, பிரம்மணே ஸ்வாஹ. பிரம்மணே ஆத்மாமதத்வாய உண்ணாமலையம் சமேத அருணாச்சலேஸ்வர அர்த்தநாரீ சுவாமி நமோ நம. வேதோக்த கோக்ஷீரம் நாககண்டத்வதம் கதலீபலம் ஆநைவேத்யம் நைவேதயாமி. தாடீபலம் நைவேதயாமி. சுகந்தம் சமர்ப்பயாமி. லட்டுகான் திலாட்டுகான் நைவேதயாமி. கோர்பவஸ்துபுரம் தியாயாமி. கோக்ஷீரம் சமர்ப்பயாமி. தம் தூரதம் தூபயம் தூபானாபதேः தூபமாக்ராபயாமி. தூபானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. பூகீபலசமாயுக்தம் நாகவல்லிதலேலிதம் கற்பூரதூரசம்யுக்தம் தாம்பூலம் பிரதிஹித்திதம் கற்பூரதாம்பூலம் சமர்ப்பயாமி. ஓம் ராஜாதிராஜாத பிரதஸ்ய சாகினே நமோ வயம் வை சர்வநாத கும்மெஹ தமே காமான் காமகாமாதமஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ருணோது தாது குபேராஜ வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. ஓம் தத்பிரம்ம ஓம் தத்வாஜுः தத்சர்வம் ஓஹம் ஹஸ்வரோர்நமः. அந்தஸ்தரதபோதேஷ குகாயாம் விஸ்வமூர்த்திः तं यज्ञत्वं மஷட்காரத்வமிந்திரத்வம் ருத்ரஸ்த்வம் விஷ்ணுத்வம் பிரம்ம த்வம் பிரஜாபதிः த்வம் ததா மகாபோ ஜோதிரசோ அமிர்தம் பிரம்ம போர்புவசுவரோம்.
அண்ணாமலையார் கரோகரா,
அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலையம்மா அண்ணாமலையாருக்கு அரோகரா.
அண்ணாம உண்ணாமலை அம்மன் கரோகரா,
சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல.
அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல. அண்ணாமலையாருக்கு அரோகரா,
அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலையம்மா அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலையம்மா அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா.
அரோகரா, அரோகரா, அரோகரா.
வேதோக்த கற்பூர தீபம் தரிசயாமி.
அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பூஜை அறை ஃபுல்லாகவே விளக்குகளை அழகாக அலங்கரிச்சிருக்கோம். விளக்கோட ஒளியில் மட்டுமே சுவாமி பளிச்சுன்னு தெரியறது வந்து ரொம்பவே விசேஷம். பாருங்கள், அண்ணாமலையார் வந்து ரொம்பவே அருமையாக தெரிகிறார். இந்த தீப ஒளி அப்படிங்கிறது வந்து தீப ஒளியிலேயே வந்து ரொம்ப பிரகாசமாக ரொம்ப ரொம்ப வெளிச்சமாக அருமையாக வந்து தெரியுது. நம்ம வந்து லைட் ஆஃப் பண்ணிவிட்டு தீப ஒளி, அதாவது விளக்கு ஏற்றி அந்த விளக்கோட ஒளியிலே வந்து ரொம்ப அருமையாக வந்து சுவாமி எல்லாமே தெரியறது அப்படிங்கிறதுனால அதையும் உங்களோட வந்து நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் அதை வந்து வீடியோவில் காமிச்சிருக்கேன்.
தீப ஒளி அப்படிங்கிற போது எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த தீபத்தோட ஒளியில் சுவாமி எல்லாமே ரொம்பவே பிரகாசமாக தெரியுது. இதே மாதிரி நம்ம வந்து எல்லா இடங்கள்லையும் வீடு ஃபுல்லாக வந்து எப்போவுமே வருஷா வருஷம் ஒரு நூற்றி எட்டு அகல் அந்த மாதிரி வைக்கிறது வழக்கம். விளக்கோட ஒளியில் மட்டுமே நமக்கு இந்த மாதிரி தெரியறது. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? எனக்குமே ரொம்பவே இது பிடிச்சிருந்தது. அதனால் இதையும் உங்களோட காமிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து நம்ம வந்து வாசலில் கோலத்துலேயும் எப்படியெல்லாம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது இந்த மாதிரி நிலைவாசல் படியிலையும் வந்து ரெண்டு பக்கமும் ரெண்டு இடத்துல வந்து வச்சுருக்கோம். காற்று மழை எதுவுமே இல்லாமல் ரொம்பவே அருமையாக இருக்குது பாருங்கள். வாசல் படிக்கட்டில் எல்லாமே வந்து நம்ம தீபம் வச்சுருக்கோம். இப்போ வந்து காற்றும் இல்லை மழையும் இல்லை, ரொம்பவே அமைதியாக வந்து அண்ணாமலையார் வந்து தனக்கு தீபம் ஏற்றுற அந்த நேரத்தில் வந்து ரொம்பவே அருமையாக இந்த காற்று மழை இதெல்லாமே நிறுத்திட்டு அருமையாக அமைதியான ஒரு சூழ்நிலையை சுவாமி உருவாக்கியிருக்கார் அப்படின்னா ரொம்ப ரொம்ப உண்மையான ஒரு விஷயம் அது. இந்த மாதிரி விளக்குகள்லாம் ரொம்பவே அருமையாக தீப ஒளியிட்டு ரொம்ப பிரகாசமாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த பக்கம் வந்து காம்பவுண்டு மேலேயும் வந்து விளக்குகள்லாம் வந்து வச்சுருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லா இடங்கள்லையுமே வச்சுருக்கோம். அதே மாதிரி கீழே வந்து கோலத்தில் பார்த்தீங்க அப்படின்னாலும் அதே மாதிரி கோலம் போட்டிருந்தோம் இல்லையா? அதுக்கப்புறம் கோலம் போட்டதுக்கப்புறம் நமக்கு வந்து மழை இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறதுனால எவ்வளோ அருமையாக வந்து விளக்குகள் எல்லாமே ரொம்ப நின்று பொறுமையாக நிதானமாக தீபம் வந்து ஒவ்வொரு விளக்கும் எரியறது ரொம்பவே அருமையாக இருக்குது. மனசுக்கும் ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரியே பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்குறதுக்கே ரொம்ப பிரகாசமாக இருக்குது இந்த தீப ஒளி அப்படிங்கிறது. விளக்கோட ஒளியிலேயே வந்து நம்ம எல்லாத்தையும் பார்க்குறோம் அப்படிங்கிற போது பழைய காலத்து நினைவுகள் எல்லாமே இதில் வருது அப்படின்னு சொல்லணும். அந்த காலத்தில் வந்து முழுக்க முழுக்க லைட் வெளிச்சம் இல்லாமல் எல்லாமே விளக்கில் பண்ணினா தானே, விளக்குலேயே தானே எல்லா வேலைகளையும் செஞ்சுருப்பா. அந்த மாதிரி வந்து தீபத்தோட ஒளியில் வந்து நம்ம ரொம்ப பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த வருஷம் இதே மாதிரி எல்லாருக்கும் இந்த தீப ஒளி மாதிரியே எல்லாருடைய வாழ்க்கையும் ரொம்ப ரொம்ப பிரகாசமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் வந்து சுவாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன். அடுத்தது என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். இன்றைக்கி ஃபைனலி நம்ம வந்து பூஜா வீடியோவும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. காத்தாலேருந்து எழுந்ததுலேருந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத இன்றைக்கி வீடியோவில் வந்து இன்றைக்கி தீபம் விளாகில் பார்த்துருப்பீங்க. ரொம்பவே அருமையாக வந்து பூஜையும் பண்ணியாச்சு. அண்ணாமலையார் அர்த்தநாரீஸ்வரர் இது கூடவே இருக்கக்கூடிய படம் இது ரொம்ப விசேஷமானது. இது நிறைய வந்து விளக்குகள்லாம் ஏற்றி எல்லாமே ரொம்ப அருமையாக பூஜை பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி கார்த்திகைக்கு பொரி உருண்டைகள்லாம் பிடிச்சி பழங்கள்லாம் வச்சு பருப்பு தேங்காய் பண்ணி பூஜை பண்ணியிருக்கோம். நீங்களும் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.